Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய முன்தினம் பாண்டே அவர்கள் வெளியிட்ட ஒரு கருத்து கணிப்பு தமிழ்நாட்டு அரசியல்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் சூழல்ல அதுக்கு எதிராக தமிழக்ஸ் மீடியா அப்படிங்கிற ஒரு சர்வே அமைப்பு நாம் தமிழர் கட்சி 2026ல 35% வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே 2026 தேர்தலுக்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கும் சூழல்ல பல்வேறு மீடியா ஏஜென்சிஸ், பல்வேறு செஃபாலஜிஸ்ட், இந்த மாதிரியான தேர்தல் வியூக நிபுணர்கள் பலரும் இப்பவே களத்துக்கு போய் பல்வேறு விதமான சர்வேக்களை எடுத்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்காக ரெடிகள் நிறுவனம் கடுமையா தங்களுடைய உழைப்பை களத்துல போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் ஐயா ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களுடைய டீமும் நாம் தமிழர் கட்சிக்கு ஓரளவு சப்போர்ட்டா தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை தடுக்கும் விதமாகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கும் விதமாகவும் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் எதிர்ப்பாளர்கள் நாம் தமிழர் கட்சி விஜயின் வருகையால் 5% கீழே போயிடும், 3% போயிடும், நாம் தமிழர் கட்சிக்கு இனி எதிர்காலம் இல்ல, நாம் தமிழர் கட்சி பினிஷ் ஆயிடும் அப்படின்ட்டு பல்வேறு விதமான கருத்துருவாக்கங்களை உருவாக்கி கொண்டிருக்கும் சூழல்ல தான் ஓரளவு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தானே இருந்தாலும் பேசுவாரு, உண்மையை தானே பேசுவாருன்னு நினைத்துக் கொண்டிருந்த பாண்டே அவர்களே நாம் தமிழர் கட்சி 2026ல வெறும் 5% தான் வாங்கும், விஜயின் தவாக்கா 23% வாங்குங்கிற ரேஞ்சில ஒரு போலியான கருத்து திணிப்பை பண்ணி தமிழர்கள் மத்தியில கோபத்துக்குள்ளாகி இருந்தாரு. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் தீவிர ஆதரவாளரும் போலந்தை சேர்ந்த தொழிலதிபருமான சுதன் நாயகம் அப்படிங்கிறவரு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல which party will win in 2026 TN election அப்படின்ட்டு ஒரு கேள்வியை கேட்டு தமிழக்ஸ் மீடியா சர்வே ரிசல்ட்ஸ் அப்படின்ட்டு தமிழக்ஸ் மீடியா அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுத்த சர்வே முடிவுகளை வெளியிட்டிருக்காரு. அதுல தாவாக்காவுக்கு 7%, பாஜகவுக்கு வெறும் 4%, நாம் தமிழர் கட்சிக்கு 35%, அதிமுக கூட்டணிக்கு 25%, திமுக கூட்டணிக்கு 28%, நோட்டா மற்றும் பிறருக்கு வெறும் 1% ஒரு கணிப்பை கொடுத்திருக்காங்க. ஆனா இதுலயும் எந்த அளவு உண்மை இருக்கு அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி இப்போதைக்கு 8% இருக்கக்கூடியது 35% எடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 450 மடங்கு வளர்ச்சியை அடையணும். அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை நாம் தமிழர் கட்சி இந்த 2 ஆண்டுகள்ல அடைஞ்சிருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஆனாலும் பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சி வெறும் 7% இருந்து 43% போன ஒரு உதாரணம் இருக்கு. சோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுல நடக்கணும் அப்படின்னாலும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு உழைப்பு நாம் தமிழர் கட்சி சைட்ல இருந்து வரணும். அப்படிப்பட்ட உழைப்பை நாம் தமிழர் கட்சி இதுவரை போட்ட மாதிரி தெரியல. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ராடினரி உழைப்பை போட்டா சுதநாயகம் அவர்கள் தமிழக்ஸ் மீடியாவின் சர்வே ரிசல்ட்ல வெளியிட்டிருக்கிற மாதிரி நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி 35% வாக்குகளை பெற்று தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அரியணையில அமர்ற கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தேர்தல் அரசியலை பொறுத்தவரை ஒரு நாள் அப்படிங்கிறதே ஒரு நீண்ட இடைவேளை தான். அப்படிங்கும்போது இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக ஏதாவது ஒரு வித்தியாசமான வியூகத்தை அமைத்து மிகப்பெரிய அளவு களமாடினால் இந்த தமிழக்ஸ் மீடியா சர்வே ரிசல்ட்ல வந்திருக்க மாதிரியான ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு முடிவையும் அடைய முடியும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு மாற்று கருத்தே இல்லை. சோ இனி வரக்கூடிய நாட்கள்ல ஆளாளுக்கு கருத்து கணிப்பு அப்படின்ட்டு நிச்சயமாக வெளியிடுவாங்க. அவரவருக்கு பிடித்த கட்சிகளுக்கு பெரிய அளவு வாக்குகளை கொடுத்து இந்த மாதிரியான ஒரு வேலை அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள்ல நடக்கதான் செய்யும். ஆனா அவை அனைத்தையுமே புறந்தள்ளி அந்தந்த கட்சிகள் மிக கடுமையாக களத்துல போய் உழைத்தால் தான் அவர்களுக்கான வாக்குகளை செக்யூர் பண்ண முடியும். அதுல நாம் தமிழர் கட்சி பெரிய அளவு உழைக்கணும் அப்படிங்கிறத நம்மை போன்றவருடைய நமக்கு நன்றி, வணக்கம்.